நல்லவதான், பொறுப்பு உள்ளவதான், பொருத்தம் இருக்கு ஜோராகத்தான், பொருத்தம் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராக்கத்தான். எப்படி எப்படி பொருத்தம் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராக்கத்தான். என்னடா இது, இந்த பாட்டுக்கெல்லாமாடா நம்ம கையை தட்டிக்கிட்டோம், என்னடா ஜோரா இருக்கு ஜோராக்கத்தானா, நம்மளும் பாட்டு எழுதிடலாம்டா, நம்மளும் உட்காந்து இருக்கா ஓரமா போறா வேகமா இப்படின்னு எழுதி பார்த்தா அடிக்க வர்றாங்க. அது மணிவண்ணன் சார் மாவட்ட ஒர்க் பண்ணுறதா இருக்கும்போதும் சரி, மனோபாலா சார் கூட சேர்ந்து நடிக்கும்போதும் சரி, நேற்று நான் கே ரங்கராஜ் சார் படம் கூட நான் பண்ணியிருக்கேன். அவரும் சொல்லுவார், எங்களை வாழ வச்சதே இளையராஜாவும் மோகன் சாரும் தான். நாங்களாக பேசிக்கிடுவோம், ஏழாம் தேதி காலையில் நீ எடுத்துறியா, ஒம்போதாம் தேதி நான் கூப்பிட்டு போயிடுறேன், இல்லை நீ பத்தாம் தேதி மதியானம் நீ கூப்பிட்டு போயிரு. இவர் என்னையா சொல்கிறீங்க, அங்கே வாங்க, அட இங்கே போங்க, ஒரே நேரத்தில். அது எல்லாரும் சரியாக எடுக்கணும்ல, சூப்பராக எடுத்துட்டாங்களே. புரியுதுங்களா உங்களுக்கு? மணிவண்ணன் சார் நல்லா இருக்கார், கே ரங்கராஜ் சார் நல்லா இருக்கார், மனோபாலா சார் நல்லா எடுக்கிறார், இன்னும் சொல்ல முடியாது. எல்லா பேருக்கும் எவ்வளோ பேர்த்துக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேரை வாழ வச்சுருக்காரு. நான் ஒரு இன்னொருத்தர் சொன்னார், நான் ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணணும், சாரை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணணும், அதுக்காக நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், அதை வந்து நிகில் முருகன் சார்ட்ட. அது கம்மிங்க, இன்னும் கிடக்கு, கடலாக கிடக்கு, அதெல்லாம் எடுத்து பேசுங்க, நிறையா இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய சில்வர் ஜூப்ளி ஹீரோ நாங்கள் நடிக்கும்போது அப்படி இல்லை, பக்கத்தில் நடிக்கும்போது இல்லை, அமைதியாக இருப்பார். ரெண்டு பேர் உதவியாளர், ஒரு டிரைவர் இருப்பார், சாப்பிடுவார். யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கூட இந்த சாப்பாடு வேணும்னு கேட்க மாட்டார். எத்தனை மணிக்கு அனுப்புவீங்கன்னு கேட்க மாட்டார். ஓகேவா செக் பண்ணிக்கங்க, நான் போகலாமான்னு கேட்பார். காலையில் எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள், நான் வர்றேன்பார். இவர் ரேஞ்சிலெல்லாம் நான் இருந்தேன்னா தவிக்க விட்டுருவேன், துடிக்க விட்டுருவேன், சித்திரவதை பண்ணியிருப்பேன். போன் எடுக்க மாட்டேன், போய் சொல்லுவேன். இப்போ கூட காலையில் டைரக்டர் கேட்டார், வரீங்களா அண்ணேன்னு. போட்டேன் ஒரு பொய்யை, அண்ணே ஸ்ரீபெரும்புதூர்னே. அதே பொய்யை மெயின்டைன் பண்ண முடியல. அடுத்த தடவை ஃபோன் பண்ணல, மேல்மருவத்தூர்னே. என்னடா அது இவ்வளோ பொய் சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்கிட்ட முதலே ஒன்று போட்டு வச்சுருந்தார், அண்ணே நான் உங்களை வச்சு பெருசாக ஒன்று அடுத்து பண்ண போகிறேன்னு. அது தவறிடுமேன்னு சொல்லி பதறி அடித்து இந்த காவேரி ஸ்ட்ரீட் வழியாக வந்தேன் பாரு. எதுக்கு குளிக்க போகிறீங்களான்னு ஆதவன் கேட்டாப்புல. குளிக்க போகலையா, வேர்க்குதியா, இந்தாலும் என்னை மறந்துடுவேன்னு சொல்லிட்டேன்.
ஆக இந்த படம் ஹரா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக ஒரு படமாக இருக்கும். மோகன் சாருக்கு கன்னை கொடுத்துருக்கீங்க விஜய் சார். இசையில் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. அவர் இசை இசையோட அந்த உருவமாகவே நம்மளுக்கு மோகன் சார் இருக்கட்டும்.